Jaffna allappitty பகுதியில் 17 வயது சிறுவனுடைய உயிரை காவு கொண்டிருந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தற்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய தகவல்கள், இந்த சம்பவம் தொடர்பில் ஏற்கனவே போலீசார் வெளியிட்டிருந்த தகவல்கள் சம்பந்தமான உண்மைத்தன்மையினை கேள்விக்குள்ளாக்குவதாகத்தான் காணப்படுகின்றது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் தெரிவிக்கின்ற போது தங்களுடைய கட்டளையை மீறி பயணித்திருந்த ஒரு வாகனத்தினை துரத்தி சென்று தாங்கள் சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் அதன்போது ஒருவர் உயிரிழந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இருப்பினும் அந்த சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்டிருந்த, அதாவது உயிரிழந்த நபருடன் சேர்ந்து பயணித்திருந்த நிலையில் இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் பெறப்பட்டிருந்த வாக்குமூலங்களில் தங்களுக்கு ஒரே ஒரே துப்பாக்கிச் சூட்டு சத்தம் மட்டுமே கேட்டதாகவும் அதன் பின்னர் வாகனம் நிறுத்தப்பட்டு விட்டதாகவும் அங்கு வந்த போலீசார் தங்களை கைது செய்து அழைத்துச் சென்றதாகவும் கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு இலக்காகி இருந்த அந்த வாகனத்தில் காணப்படுகின்ற துப்பாக்கிச் சூட்டு காயங்களானவை எப்பொழுது நடைபெற்றிருந்த துப்பாக்கி பிரயோகத்தின் போது ஏற்பட்டவை என்ற பெரும் கேள்வி எழுவதாக காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையில் இந்த சூட்டுச் சம்பவம் தொடர்பில் போலீசார் வெளியிட்டிருக்கின்ற தகவல்களின் உண்மைத்தன்மையினை கேள்விக்குள்ளாக்குகின்ற வகையில் தற்பொழுது வெளியாகி இருக்கக்கூடிய அந்த தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். Jaffna தீவகம் allappitty பகுதியில் போலீசார் மேற்கொண்டிருந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 17 வயதான சிறுவன் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நடத்தப்பட்டிருந்த முதற்கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இது சம்பந்தமான விசாரணை அறிக்கையானது ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு அறிக்கையினை சமர்ப்பித்திருக்கின்ற போலீசார் அந்த சம்பவம் எவ்வாறு நடைபெற்றுள்ளது என்பது சம்பந்தமாக தங்களுடைய தரப்பு விளக்கத்தினை நீதிமன்றத்திற்கு அறிவித்திருக்கின்றார்கள். அதன்படி ஊர்காவல்துறை police நிலைய பொறுப்பதிகாரி மேலும் சில police உத்தியோகஸ்தர்களுடன் அந்த சம்பவ தினமான அன்று வீதி ரோந்து நடவடிக்கைகளுக்காக புறப்பட்டு சென்றிருக்கின்றார்கள். அவ்வாறு புறப்பட்டு சென்றவர்கள் allappitty பகுதியில் நின்று அந்த வழியால் வருகின்ற வாகனங்களை வழிமறைத்து சோதனை செய்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்திருக்கின்றார்கள். இதன்போது ஊர்காவல்துறை police நிலைய பொறுப்பதிகாரி அங்கிருந்த மேலும் ஒரு police உத்தியோகஸ்தரை அழைத்துக் கொண்டு மண்டதீவு நோக்கி புறப்பட்டிருக்கின்றார். அவர் ஏன் மண்டதீவு நோக்கி புறப்பட்டார் என்றால், மண்டதீவு பகுதியில் police சோதனை சாவடி, அதாவது நிரந்தரமான police சோதனை சாவடி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சோதனை சாவடியில் ஊர்காவல்துறை police நிலையத்தினை சேர்ந்த police உத்தியோகத்தர்களே கடமைக்கு அமர்த்தப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் அங்கு கடமைக்கு அமர்த்தப்பட்டிருந்த அந்த police உத்தியோகத்தர்களை பரிசோதிப்பதற்காகவே இந்த police நிலைய பொறுப்பதிகாரி அந்த இடத்திற்கு சென்றுள்ளார். இவ்வாறு அவர்கள் சென்றிருந்த நிலையில் இந்த allappitty பகுதியில் ஏற்கனவே சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த police உத்தியோகத்தர்கள் அந்த பகுதியால் யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ஒரு கயஸ் வாகனத்தை வழிமறித்திருக்கின்றார்கள். அவ்வாறு அந்த வாகனத்தினை வழிமறித்திருந்த போதிலும் அந்த வாகனம் நிறுத்தாமல் தொடர்ந்து பயணித்திருக்கின்றது. இதன் போது அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து, அதாவது துரத்தி செல்வதற்கு அந்த police உத்தியோகத்தர்கள் முற்பட்டுள்ளார்கள். இதன் போது இந்த சம்பவம் தொடர்பாக, அதாவது தங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி ஒரு வாகனம் அந்த வழியால் வருவதாக police நிலைய பொறுப்பதிகாரிக்கு அவர்கள் தொலைபேசி ஊடாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த தொலைபேசி அழைப்பு வருகின்ற போது அந்த police நிலைய பொறுப்பதிகாரி மண்டதீவு சோதனை சாவடியில் இருந்து மீண்டும் allappitty நோக்கி பயணித்துக் கொண்டிருந்திருக்கின்றார். இதன்போது அங்கிருந்து வந்திருந்த அந்த கயஸ் வாகனம் இந்த police நிலைய பொறுப்பதிகாரியினுடைய வாகனத்தினை தாண்டி மண்டதீவு நோக்கி மிக வேகமாக பயணித்திருக்கின்றது. இருப்பினும் இது சம்பந்தமாக மண்டதீவு சோதனை சாவடியில் கடமையில் இருந்த போலீசாருக்கு இந்த வாகனம் தொடர்பிலாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்கள் அந்த வாகனத்தினை வழிமறிப்பதற்கு கடற்படையினருடன் இணைந்து தயாராக இருந்துள்ளார்கள். இவ்வாறு தங்களை வழிமறிப்பதற்கு தயாராக இருந்த police உத்தியோகஸ்தர்கள் மற்றும் கடற்படையினரை கண்டிருந்த அந்த கயஸ் வாகனத்தில் பயணித்தவர்கள் மீண்டும் அந்த வாகனத்தை திருப்பி allappitty நோக்கி பயணித்திருக்கின்றார்கள். இதன்போது ஏற்கனவே அவர்களை பின்தொடர்ந்து வந்திருந்த police வாகனமும் இந்த police அதிகாரியினுடைய வாகனமும் இடைமறித்து அவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதன்போது அந்த வாகனம் நிறுத்தப்பட்ட பின்னர் அங்கு சென்று பார்த்தபோது அந்த துப்பாக்கி பிரயோகத்தின் போது ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். அந்த உயிரிழந்தவர் உடனடியாக அங்கிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் அந்த வாகனத்தில் பயணித்திருந்த 2 பேரை தாங்கள் கைது செய்து அழைத்து சென்றதாகவும் போலீசார் அந்த அறிக்கையில் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கின்றார்கள். போலீசாருடைய விசாரணை அறிக்கையானது இவ்வாறான ஒரு தகவலை தெரிவித்திருக்கின்ற போது அந்த சம்பவத்தின் போது கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து பெறப்பட்டிருந்த வாக்குமூலங்களில் போலீசார் தெரிவித்திருந்த தகவல்களை மறுதளிக்கின்ற வகையில் அவர்கள் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமாக இருந்தால் தங்களுக்கு ஒரே ஒரு துப்பாக்கிச் சூட்டு சத்தம் மட்டும்தான் கேட்டதாகவும் அதன் பின்னர் வாகனம் நிறுத்தப்பட்டு விட்டதாகவும் அதன் பின்னர் தங்கள் வாகனத்தை நோக்கி வந்திருந்த போலீசார் தங்கள் இருவரையும் கைது செய்து அழைத்து சென்றதாகவும் காயப்பட்டு மயங்கிய நிலையில் இருந்திருந்த, அதாவது அந்த உயிரிழந்த நபரை தாங்கள் மயங்கிய நிலையில் இருக்கின்றார் என்றுதான் நினைத்ததாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது தங்களுடைய வாக்குமூலத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது தவிர வேறு ஏதேனும் துப்பாக்கிச் சூட்டு சத்தத்தினை தாங்கள் கேட்கவில்லை என்றும் அதன் பின்னர் தங்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி police நிலையத்திற்கு அழைத்து சென்று விட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். இவ்வாறான வாக்குமூலத்தினை அந்த கைது செய்யப்பட்டவர்கள் வழங்கியிருக்கின்ற நிலையில் அந்த துப்பாக்கிச் சூட்டு பிரயோகத்திற்கு உள்ளாகி இருந்த அந்த வாகனத்தில் காணப்படுகின்ற ஏராளமான துப்பாக்கிச் சூட்டு காயங்களானது எப்போது நடைபெற்றிருந்த துப்பாக்கி பிரயோகத்தின் போது ஏற்பட்டவை என்பது சம்பந்தமான பெரும் கேள்வி எழுகின்றது. இதற்கு மேலாக அந்த சம்பந்தப்பட்ட வாகனத்தினுடைய கண்ணாடிகள் அடித்துடைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் அந்த அடித்துடைக்கப்பட்ட கண்ணாடி துகள்கள் கீழே காணப்படுகின்றன. மேலும் அந்த கயஸ் வாகனமானது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலை தொடர்பிலான பல்வேறு வகையான சந்தேகங்களும் எழுகின்றன. குறிப்பாக ஒரு வாகனத்தினை போலீசார் துரத்தி வருகின்ற போது அதற்கு மேலாக அந்த வாகனத்தினை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுகின்ற போது அந்த வாகனம் ஒழுங்குமுறைப்படி வீதியோரமாக தரித்து நிற்கின்ற நிலையில் காணப்படுமா என்பது சம்பந்தமான கேள்விகளும் எழுகின்றன. குறிப்பாக அந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது உயிரிழந்தவர் ஓட்டிச் சென்றிருந்த அந்த வாகனமானது வீதியோரமாக முறைப்படி நிறுத்தப்பட்ட நிலையிலேயே போலீசாரினால் மீட்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலேயே இது சம்பந்தமான கேள்விகளும் தற்பொழுது வலுவாக எழுந்து வருகின்றது. இதற்கு மேலாக மனித உரிமை ஆணைக்குழு தரப்பினரும் இது சம்பந்தமான விசாரணைகளை ஆரம்பித்து வருகின்றார்கள். அவ்வாறான விசாரணைகளின் அடிப்படையில் அந்த பகுதியில், அதாவது மண்டதீவில் இருந்து பண்ணைக்கு வருகின்ற இடைப்பட்ட கடல் பகுதிகளில் அட்டைப்பண்ணை காணப்படுகின்றது. அந்த அட்டைப்பண்ணைகளை காவல் காப்பதற்கு காவலாளிகள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அவ்வாறு நியமிக்கப்பட்டிருந்த அந்த காவலாளிகளிடம் இது சம்பந்தமாக கேட்கின்ற போது முதலில் ஒரு துப்பாக்கிச் சூட்டு சத்தம் தங்களுக்கு கேட்டதாகவும், பின்னர் ஒரு 10 நிமிடங்கள் கழித்து சரமாரியான துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொண்டதற்கான சத்தங்கள் தங்களுக்கு கேட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த வாகனத்தில் காணப்படுகின்ற அந்த துப்பாக்கிச் சூட்டு காயங்களானது எப்பொழுது நடைபெற்றிருந்த துப்பாக்கி பிரயோகத்தின் போது, அதாவது அந்த உயிரிழந்த நபர் வாகனத்தினை ஓட்டிச் செல்லுகின்ற போது நடைபெற்றிருந்த துப்பாக்கி பிரயோகத்தின் போதா, அல்லது அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட பின்னர் நடைபெற்றிருந்த துப்பாக்கி பிரயோகத்தின் போதா அந்த காயங்கள் ஏற்பட்டுள்ளது என்பது சம்பந்தமான பெருங்கேள்விகள் தொடர்ச்சியாக எழுகின்றது. இவ்வாறான கேள்விகள் இந்த சம்பவம் தொடர்பில் எழுகின்ற நிலையில் அந்த சம்பவத்தின் போது உயிரிழந்தவருடன் பயணித்திருந்த 2 பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். இருப்பினும் அவர்களை பிணையில் விடுதலை செய்வதற்கான பிணை விண்ணப்பம் இன்று கோரப்பட்டிருந்தது. குறிப்பாக ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்தில் அந்த விண்ணப்பம் இன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த விண்ணப்பத்தினை பரிசீலித்திருந்த நீதவான் அவர்களை பிணையில் செல்வதற்கு அனுமதித்திருக்கின்றார். குறிப்பாக சாதாரணமான பிணையில், அதாவது ஒரு ஆள் பிணையில் அவர்களை செல்வதற்கான அனுமதியினை வழங்கியிருக்கின்றார். அந்த வகையில் பிணை அனுமதியினை பெற்ற அவர்கள் இன்று வீடு திரும்பியிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் ஒருபுறம் இருக்கையில் அந்த உயிரிழந்த சிறுவனுடைய உடல்கூட்டு பரிசோதனையில் அவர் ஹெரோயின் போதைப் பொருள் பயன்படுத்தியதற்கான சான்றுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதேபோன்று அந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டிருந்த மற்றும் ஒரு நபரும் போதைப் பொருள் பயன்படுத்தியதற்கான சான்றுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது மருத்துவ பரிசோதனை அறிக்கைகள் கூறுகின்றது. இவ்வாறான நிலையில் இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த அந்த 2 சந்தேக நபர்களில் ஒருவரான, அதாவது மருத்துவ பரிசோதனை உறுதிப்படுத்தியிருந்த அந்த போதைப்பொருள் பாவனையாளர் புனர்வாழ்வுக்கு அனுப்பப்படாமல் எவ்வாறு பிணையில் விடுவிக்கப்பட்டார் என்பது சம்பந்தமான கேள்விகளும் எழுகின்றது. இதற்கு மேலாக இந்த சம்பவத்தின் போது உயிரிழந்தவராக இருக்கலாம், அல்லது அவருடன் சேர்ந்து பயணித்த நிலையில் கைது செய்யப்பட்டு தற்பொழுது பிணையில் விடுவிக்கப்பட்ட இருவராக இருக்கலாம். இந்த 3 பேருக்கும் எந்த விதமான முற்குற்றங்களும் இல்லாத நிலை காணப்படுகின்றது. அந்த வகையிலேயே நீதிமன்றமும் இன்று அவர்களுக்கு பிணை வழங்கியிருந்தது. அதாவது கைது செய்யப்பட்ட 2 பேருக்கும் இன்று பிணை வழங்கி இருக்கின்றது. இவ்வாறு இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் போலீசார் ஏற்கனவே வெளியிட்டிருந்த தகவல்களின் உண்மைத்தன்மையினை கேள்விக்குள்ளாக்குகின்ற வகையிலேயே தற்பொழுது அந்த சம்பவம் தொடர்பிலான புதிய தகவல்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் இறுதியாக வெளியாகி இருக்கக்கூடிய அந்த மருத்துவ பரிசோதனை அறிக்கையின்படி அந்த உயிரிழந்த சிறுவனானவன் நெத்தியில் சுடப்பட்டு நெத்தியினூடாக தோட்டா மூளையை துளைத்ததால் அவர் உயிர் பிரிந்தது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த உயிரிழந்த சிறுவனுடைய இறுதி கிரியைகள் நாளை நடைபெறும் என்று அறிவிக்கப்படுகின்றது. இதன் தொடர்ச்சியான விசாரணைகளை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு மேலாக அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் சார்பிலும் இது சம்பந்தமான கவனம் செலுத்தப்படுவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்த விசாரணைகளில் ஏதேனும் சந்தேகங்கள் அல்லது சர்ச்சைகள் ஏற்படுமாக இருந்தால் உயர்மட்ட விசாரணைகளை மேற்கொள்ள அவர்கள் தயாராக இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். அவ்வாறான ஏதேனும் விசாரணைகள் நடைபெறுகின்ற போது அல்லது இந்த சம்பவம் தொடர்பிலான அடுத்த வழக்கு தவணைகளில் இது சம்பந்தமான மேலதிக விசாரணை அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகின்ற போது அதனையும் நீங்கள் எமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இதுபோன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.